ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றுமுள்ள எல்லாமல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணிபுரிகின்றன. மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானக தூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை புனிதப்படுத்த உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
ஆண்டவரே, தேவனே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன், உம்மை வாழ்த்துகின்றேன், உம்மை புகழ்கின்றேன், உமக்கு நன்றி செலுத்துகின்றேன்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
என் இறைவனே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன், உம்மை வாழ்த்துகின்றேன், உம்மை புகழுகின்றேன், உமக்கு நன்றி செலுத்துகின்றேன்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர் என உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவிருக்கும் திருஅவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அம்ப்ரோஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திருஅவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். தந்தை இறைவா, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்களை எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாத்து வழி நடத்தியருளும். சிறப்பாக இன்று தன்னுடைய இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற இதழினை ஆசீர்வதித்து நல்ல நலத்தை தரும்படியாய் உம்மை தாழ்மையோடு வேண்டுகிறோம். மேலின்று தங்களுடைய மூன்றாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடுகிற யோகன் ராஜ் ராஜலட்சுமி தம்பதிகளை ஆசீர்வதித்து அவருடைய கருத்துக்களை நிறைவு செய்வீராக. மேலும் உயிர்த்தெழுகிற எதிர்நோக்குடன் துயில் கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் இன்று இந்த திருப்பலியில் நான் நினைவு கூறுகின்ற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து மத்திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நான் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்றும் திருமகனேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருளுமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தபடி இறை தந்தையை நோக்கி நாம் ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர்
தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக,
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாளது நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி திருவுளத்திற்கேற்ப அவருக்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும்
இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
நாம் தேடுகிற நிலையான அமைதியை நமக்கு தரவல்ல ஆண்டவர் கிறிஸ்து இதோ. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவள்.
நான் ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்,
எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வளிப்பதாக.
ஆமென்.
என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். இதயத்தாகம் நீ, இருளின் தீபம் நீ, உதய காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழிமாறினேன். தீராத துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். உயிரின் தீபம் நீ, உலகின் தெய்வம் நீ, மழையின் மேகம் நீ, மலரின் மணமும் நீ. என் பாதையில் முன்பாகவா, கண் போலவே என்னை காக்கவா.
ஆதாரம் நீயாகவா, அன்பொன்றே எனதாகவா, என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
உத்தரிக்கும் இடத்திலுள்ள ஆன்மாக்களுக்காக ஜெபம். விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உத்தரிக்கும் இடத்தில் வேதனைப்படும்
உத்தரிக்கும் இடத்தில் வேதனைப்படும்
அனைத்து ஆன்மாக்கள் மீதும் இரக்கமாயிரும்.
அனைத்து ஆன்மாக்கள் மீதும் இரக்கமாயிரும்.
இவர்களின் ஈடேற்றத்திற்காக
இவர்களின் ஈடேற்றத்திற்காக
எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின்
எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின்
விலை மதிப்பில்லாத தூய திரு ரத்தத்தை
விலை மதிப்பில்லாத தூய திரு ரத்தத்தை
உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம்.
உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம்.
தூய தந்தையே, அனைத்துலகின் மீதும் ஆட்சி செய்பவரே,
தூய தந்தையே, அனைத்துலகின் மீதும் ஆட்சி செய்பவரே,
வல்லமை பொருந்திய தூயவரே,
வல்லமை பொருந்திய தூயவரே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எங்களின்
பாவிகளாகிய எங்களின்
அனைத்து பாவங்களையும் மன்னித்தருளும்.
அனைத்து பாவங்களையும் மன்னித்தருளும்.
எங்களின் தாழ்மையான மன்றாட்டை ஏற்று
எங்களின் தாழ்மையான மன்றாட்டை ஏற்று
மரித்த அனைத்து நம்பிக்கையாளர்களுக்கும்
மரித்த அனைத்து நம்பிக்கையாளர்களுக்கும்
நிலையான ஆன்ம இளைப்பாறுதலை கட்டளையிட்டருளும்.
நிலையான ஆன்ம இளைப்பாறுதலை கட்டளையிட்டருளும்.
எங்கள் அன்பு இயேசுவே,
எங்கள் அன்பு இயேசுவே,
தூய தந்தையின் திருமகனே,
தூய தந்தையின் திருமகனே,
சிலுவை சுமையால் அதிகரித்த
சிலுவை சுமையால் அதிகரித்த சொல்ல இயலாத திருக்காயங்களின்
சொல்ல இயலாத திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை கண்ணோக்கி
கொடிய வேதனைகளை கண்ணோக்கி
உத்தரிக்கும் தலத்தில் வேதனைப்படும்
உத்தரிக்கும் தலத்தில் வேதனைப்படும்
ஆன்மாக்கள் மீது இரக்கமாயிரும்.
ஆன்மாக்கள் மீது இரக்கமாயிரும்.
நீரன்று சிலுவையில் பலியாக தொங்கிய போது
நீர் அன்று சிலுவையில் பலியாக தொங்கிய போது
உமக்காக வருந்திய கள்வனுக்கு
உமக்காக வருந்திய கள்வனுக்கு அருள் புரிந்தது போல
அருள் புரிந்தது போல இந்த ஆன்மாக்களுக்கும் அருள் புரிந்தருளும்.
இந்த ஆன்மாக்களுக்கும் அருள் புரிந்தருளும்.
இவர்களையும் உமது
விண்ணக
அரசாட்சியில் சேர்த்து கொள்ளும்.
விண்ணக அரசாட்சியில் சேர்த்து கொள்ளும்.
அங்கு எல்லா புனிதர்களோடும்
வானக தூதர் அணிகளோடும்
வானக தூதர் அணிகளோடும்
இவர்களும் எக்காலமும்
உம்மை
வாழ்த்தி துதித்துக் கொண்டிருப்பார்களாக.
உம்மை வாழ்த்தி துதித்துக் கொண்டிருப்பார்களாக.
ஆமேன்.
ஆமேன்.
நிலையான இளைப்பாறுதலை மரித்த நம்பிக்கையாளர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத உமது ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திமத்தேயு தீத்துன்னும் புனிதர்கள் திருத்தூத போதனையால் நம்பிக்கையும் போதித்த அக்கறையுடன் பாதுகாத்தன. நாங்கள் உட்கொண்ட திருவுணவு அதே நம்பிக்கை எங்களில் ஊட்டி வளர்ப்பதாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி. அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. வாழ்க்கையின் பேரரசி, வழுவில் அமாதரசி. வாழ்க்கையின் பேரரசி, வழுவில் அமாதரசி. கலையெல்லாம் சேர்ந்திடும் தலைவியும் எள்ளு காலமும் காத்திடுவாய். அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அகால வேளையிலே அம்மாவுன் கருணையாலே, அகால வேளையிலே அம்மாவுன் கருணையாலே, பொல்லாத கோளின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கேள். அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
பரிசுத்த திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும், திருப்பலியாற்றிய பங்கு தந்தையின் கருத்துகளுக்காகவும், பள்ளியின் வளர்ச்சிகளுக்காகவும், பங்கின் பணி வளர்ச்சிகளுக்காகவும் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும்
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கிறிஸ்துவர்களின் சகாயான புனித மரியே, எங்கள் பாதுகாவலியான கார்மேல் அன்னையே, புனித சூசையப்பரே, புனித அந்தோணியாரே, குருக்களின் பாதுகாவலரான புனித ஜான்மரிய வியானியே, கிறிஸ்தனுடைய அனைத்து புனிதர்களே, புனிதையர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கே பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.